வாழ்க்கை தேவனுடைய வரம், நம்பிக்கையோடு வாழ்வோம். இன்று நான் பகிரப்போகும் விஷயம் யாரையும் குற்றம் சொல்வதற்காக அல்ல. ஆனால் நம் காலத்தில் அதிகமாக பேசப்படாத, ஆனால் பல உயிர்களை பறித்து வரும் ஒரு வேதனையான விஷயம் தற்கொலை. நான் சொல்லப்போகும் வார்த்தைகள் குற்றப்படுத்துவதற்காக அல்ல, அது நம்பிக்கையை தருவதற்காக மட்டும்தான் இருக்கும். ஒரு இளைஞன், அவனுடைய பெயர் ராஜ். படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரன், சிறந்தவன். ஆனால் ஒரு நாள் தோழர்கள் அவனை கிண்டல் செய்தார்கள். அதனால் அவன் மனம் உடைந்தான். குடும்பத்தாரிடமும் சொல்லாமல் தன் அறையில் அமைதியாக இருந்தான். ஒரு இரவு அவன் நினைக்கிறான், தன் வாழ்க்கையை முடிக்க அவன் முடிவு செய்கிறான். அந்த நேரத்தில் அவனுடைய ஃபோனினுடைய அழைப்பு, ஃபோனில் ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பு யாரிடம் இருந்தென்றால், அவர் அவர் அவனுடைய சண்டே ஸ்கூல் ஆசிரியை அவனை அழைக்கிறார். ராஜ், என்று திடீரென்று உன்னை நினைத்தேன், எப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறார். அந்த அழைப்பு, அந்த ஒரு அழைப்பு அவனுடைய வாழ்க்கையை காப்பாற்றியது. ஒரு வார்த்தை, ஒரு அழைப்பு, ஒரு கருணை செயல் ஒரு உயிரை காப்பாற்றும். உலக சுகாதார அமைப்பு சொல்கிறது, ஒவ்வொரு நாற்பது வினாடிக்கும் ஒருவராவது தற்கொலை செய்கிறார் என்று. காரணம் மனமுடைவு, தனிமை, உடல் நலக்குறைவு, நம்பிக்கையின்மை, தோல்வி, இதுவெல்லாம் தான் காரணங்கள். ஆனால் பைபிள் என்ன சொல்கிறது தெரியுமா? வாழ்க்கை தேவன் தந்த பரிசு. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதிமூன்று பதினாறு வசனங்களை பார்த்தீர்கள் என்றால், வாழ்க்கை தேவனுடைய பரிசு. நமக்காக வாழ் இந்த வாழ்க்கை நமக்கு தேவன் தந்த பரிசு. தேவன் நம்மை உருவாக்கினார், நம் நாட்களை அவர் எண்ணி இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டில் சொல்லப்படுகிறது, மனமுடைந்தவர்களுக்கு பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினெட்டு சொல்கிறது, நான் உங்களுக்கு நன்மையான எதிர்காலத்தை திட்டமிடுகிறேன். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சோர்ந்தும் சுமையுமாக இருப்பவர்களே, என்னிடத்தில் வாருங்கள் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு சொல்கிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது உள்ளத்தை திறந்து பேச வேண்டும். உதவி கேட்பது பலவீனமல்ல, அது வலிமை. அமைதியாக இருப்பவர்களை கவனியுங்கள், அவர்கள் உள்ளே அழுது கொண்டிருக்கலாம். ஒரு அழைப்பு, ஒரு வார்த்தை, ஒரு அணைப்பு உயிர்களை காப்பாற்றும். உங்கள் வாழ்க்கை தேவனுக்கு விலை மதிப்புடையது. எந்த இருளும் தேவனுடைய ஒளியை அணைக்கவே முடியாது. இன்று மனம் உடைந்திருந்தால் அவரிடம் சொல்லுங்கள், கர்த்தாவே என்னை காப்பாற்றும். அவர் உங்களை தாங்குவார். ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வசனங்கள் சொல்கிறது, நம்மை கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பிலிருந்து ஒன்றும் பிரிக்க முடியாது. ஒன்றுமே எங்களை அவரிடமிருந்து பிரிக்கவே முடியாது. ஆமேன்.